ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம் ஓம்பராசக்தி. ஓம்சக்திஓம் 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 ஓம்பராசக்தி. ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம். கணபதிராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம் ஓம்பராசக்தி. ஓம்பராசக்தி ஓம்பராசக்தி. சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்களெல்லாம். சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்களெல்லாம். வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம் ஓம்பராசக்தி. ஓம்பராசக்தி ஓம்பராசக்தி. வெற்றி வடிவேலன் அவனுடை வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நில்லாதே போபகையே துள்ளி வருகுது வேல். ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம் ஓம்பராசக்தி. ஓம்பராசக்தி ஓம்பராசக்தி. தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பாள். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பாள். பூமணி தாளினையே கண்ணிலொற்றி புண்ணியமெய்திடுவோம். பூமணி தாளினையே கண்ணிலொற்றி புண்ணியமெய்திடுவோம். ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம் ஓம்பராசக்தி. ஓம்பராசக்தி ஓம்பராசக்தி. பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழவாயினிலே குழலிசை வன்மை புகழ்ந்திடுவோம். மாம்பழவாயினிலே குழலிசை வன்மை புகழ்ந்திடுவோம். ஓம்சக்திஓம் ஓம்சக்திஓம் ஓம்பராசக்தி. ஓம்பராசக்தி ஓம்பராசக்தி.
செல்வத்திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வத்திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தியோம் ஓம் சக்தியோம் ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி. ஓம் சக்தியோம் ஓம் சக்தியோம் ஓம் பராசக்தி. ஓம் சக்தியோம் ஓம் சக்தியோம் ஓம் சக்தியோம் ஓம் சக்தியோம் ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி.